ஒவ்வொரு ஃபெஸ்டிவலும் வரும்போது எது நமக்கு அப்படி சிறப்பாக தெரியும் தெரியுமா? வீட்டுக்கு வந்து ரிலேட்டிவ்ஸ் கூப்பிட்டு அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அப்படி சாப்பிட்றது தான் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம வந்து சிக்கன் மட்டன் அது எப்பவும் எடுக்கிறது தான், அதெல்லாம் ஒன்றும் ஸ்பெஷலே கிடையாது. இந்த திருப்பு வந்து மாமாவோடைய தங்கச்சி தான் வீட்டுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. நான் வந்து காலையிலே எழும்பி ஒரு பத்து மணி இருக்கும், கண்ணை கசக்கி நிற்கும் போது எங்கள் சித்தி வந்து நின்னாங்க. அவங்கள அவங்க வந்து எனக்கு சித்தி முறை தான் வரும். அவங்க வந்து எப்போவுமே அப்படி தான், எங்கள் வீட்டுக்கு வந்தாலும் எல்லா வேலையும் அவங்க பார்ப்பாங்க. அதே மாதிரி நாங்களும் அப்படி தான். சித்தி வந்து இன்றைக்கி நான் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணலான்னு சொல்லிட்டு அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த சிக்ஸ்டி ஃபைவ்ல வந்து ஆயில் ஊற்றுனாங்க. அது எதுக்குன்னு பார்த்தோன்னா, நம்ம எந்த எண்ணெயில் பொரிக்கிறோமோ அந்த எண்ணெயில் எண்ணெயை வந்து கொஞ்சம் போல் விட்டு அதை நல்லா வெரசி நல்லா ஊற வச்சு பொரிச்சோன்னா நல்லா இருக்கணும். ஆனால் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு என்னெல்லாமோ மசாலாலாம் சேர்த்து நல்லா ஜம்முன்னு இருந்து. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து மட்டன் வச்சேன். மட்டனுக்கு வந்து ஒரே குக்கராக பெருசாக இல்லையா, ஏன்னா மட்டனும் வேக வைக்கணும், அதனால் ரெண்டு குக்கரில் வச்சுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா சித்தி சொன்னாங்க அது வந்து சிந்தக்கூடாதுக்கு வந்து ஒரு சின்ன பாத்திரம் வச்சுன்னு மூடி போட்டு லாஸ்ட்டாக மட்டன்லாம் வச்சு எடுத்து நல்லா ஜம்முன்னு சாப்பிட்டு சிறப்பாக முடிஞ்சு.